அரோகரா என்று இன்றைக்கு சொல்லுகிற வார்த்தை அர அரோகரா என்ற வார்த்தையிலிருந்து வருகிறதாக இருக்கிறது. அரஹரோகரா, அரஹரோகரா என்றால் சர்வ வல்லமையுள்ள கடவுளே, எல்லா உபத்திரவங்களிலிருந்தும் என்னை ரட்சியும். இதுதான் அதற்கு அர்த்தமாக இருக்கிறது. சர்வ வல்லமை உள்ள கடவுள் யார்? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அரோகரா என்ற வார்த்தையானது அர அரோகரா என்ற வார்த்தையிலிருந்து வருகிறது. எந்த வார்த்தையிலிருந்து வருகிறது? அர அரோகரா என்ற வார்த்தையிலிருந்து வருகிறது. அப்படி என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? சர்வ வல்லமையுள்ள கடவுளே, எல்லா உபத்திரவங்களிலும் இருந்தும் என்னை ரட்சியும். என்ன அர்த்தம்? சர்வ வல்லமையுள்ள கடவுளே, எல்லா உபத்திரவங்களில் இருந்தும் என்னை ரட்சியும். இதுதான் அதற்கு அர்த்தமாக இருக்கிறது. இப்போ ஒரு கேள்வி, யாரு யார் சர்வ வல்லமையுள்ள தேவன்? அந்த வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாது, இப்ப மீனிங்கும் தெரியாது. மீனிங் சொல்லியாச்சு. யார் சர்வ சர்வ வல்லமை உள்ள தேவன்? நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். மாத்திரமல்ல, தேத்திரிய உபநிடதத்திலிருந்து ஒரு பாடலை உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன அந்த பாடல்? சர்வ பாப பரிகாரோ ரத்த புரோக்ஷணாம் அவசியம் தத் ரத்தம் பரமாத்மாவினே புண்ணியதான பலியகம். திரும்பமாக சொல்லுகிறேன், சர்வ பாப பரிகாரோ ரத்த புரோக்ஷணாம் அவசியம் தத் ரத்தம் பரமாத்மாவின புண்ணியதான பலியகம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? எல்லா பாவங்களுக்கும் எல்லா பாவங்களுக்கும் ரத்தம் சிந்துதல் அவசியம். அந்த ரத்தம் பரமாத்மாவென கடவுளால் சிந்தப்பட வேண்டும். என்ன அதுக்கு அர்த்தம்? எல்லா பாவங்களுக்கும் ரத்தம் சிந்துதல் அவசியம். அந்த ரத்தம் பரமாத்மாவான புண் கடவுளால் சிந்தப்பட வேண்டும். அதுதான் அதற்கு அர்த்தமாக இருக்கிறது. ஆக உலகத்தில் பாவம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த பாவத்திற்கு ரத்தம் சிந்துதல் அவசியம் என்று நாம் பார்க்க முடிகிறது. பரிசுத்த வேதாகமத்தில் மாத்திரமே ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மீட்பு இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அந்த ரத்தம் கடவுளால் தான் சிந்தப்பட வேண்டும் என்பதும் வேதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இன்னொரு பாடலை, பிராத்த ஸ்நான மந்திரம், அதை நான் உங்களுக்கு சொல்றேன். பிராத்த ஸ்நான மந்திரம், அந்த மந்திரம் என்ன சொல்லுது? பாப்போகம் பாப கண்மோகம் பாபாத்மா புண்டரிகாகஷம் சர்வ பாப ஹரிஹரே. திரும்பமாக சொல்லுகிறேன், பாப்போகம் பாப கண்மோகம் பாபாத்மா பாப சம்பமா திராகிமாம் புண்டரிகாகஷம் சர்வ பாப ஹரிஹரே. என்ன அர்த்தம்? இது ஒரு மந்திரம், ஒரு ஜெபம், பிரார்த்த ஸ்நான மந்திரத்துல வருது. என்ன அதுக்கு அர்த்தம்? நான் பாவத்தில் பிறந்தவன், பாவ செய்கிறவன், பாவத்தில் நிலைத்திருக்கிறவன், நான் பாவி, என் இருதயத்தில் வாசமாய் இருக்கின்ற தெய்வமே, எல்லா பாவிகளுக்கும் பலியாக இருப்பவரே, என்னை ரட்சியும். மிக அழகான ஒரு மந்திரம். என்ன திரும்பமா சொல்கிறேன்? நான் பாவத்தில் பிறந்தவன், பாவம் செய்கின்றவன், பாவத்தில் நிலைத்திருக்கிறவன், என் இரு நான் பாவி, என் இருதயத்தில் வாசமாய் இருக்கின்ற தெய்வமே, எல்லா பாவிகளுக்கும் பலியாயிருப்பவரே, என்னை ரட்சியும். இதுதான் அதற்கு அர்த்தமாக இருக்கிறதை நாம் காண முடிகிறது. ஆக இந்த உலகம் பாவம் செய்து தேவ மகிமை இழந்து போயிருக்கிறது என்று வேதாகமம் சொல்லுகிறதற்கு சொல்லுகிறது, இந்த மந்திரங்களும் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதை பார்த்து நம்பணும் ஒரிஜின், அட்லீஸ்ட் இதை பார்த்தா அது நம்புங்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த உலக மக்கள் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து போனார்கள் என்று சொல்லி ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த உலகம் முழுவதும் பாவத்தில் கிடக்கிறது. பாவத்திலிருந்து ரட்சிப்பதற்கு ரட்சகர் தேவை. அருமையானவர்களே, உலகத்தில் இருக்கிற எல்லாரும் பல்வேறு விதமான பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக எல்லாருமே பாவிதான் என்பது தெளிவாகிறது. எல்லாருடைய பாவங்களுக்கும் அடிப்படையான உலகளாவிய ஒரு பாவம் என்ன தெரியுமா? அது ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகத்திலே ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன அந்த வார்த்தை? நாம் எல்லாரும் வழிதப்பி திரிந்து ஆடுகளைப் போல வழிதப்பி திரிந்து அவனவன் தன் தன் சொந்த வழியிலே போனோம். இதுதான் எல்லாருக்கும் பொதுவான ஒரு பாவமா போயிடுச்சு. என்னது? எல் நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழிதப்பி திரிந்து அவனவன் தன் தன் சொந்த வழியிலே போனோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாருமே தேவனுக்கு புறமுதுகை காட்டிவிட்டோம். எல்லாருமே அவனவன் வழியிலே சென்று விட்டோம். அதற்கு அடுத்த வரியை பாருங்க. கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் இயேசுவின் மேல் விழ பண்ணினார். அல்லேலூயா. கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் இயேசுவின் மேல் விழ பண்ணினார். இங்கே தமிழில் அக்கிரமம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு மூல பாஷையாகிய எபிரேய மொழியிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை அவான் என்கிற வார்த்தை. இந்த அவான் என்கிற வார்த்தையை தான் தமிழிலே என்னன்னு போட்டிருக்கிறாங்க? அக்கிரமம் என்று போட்டிருக்கிறார்கள். நல்லா கவனிங்க.
அவான் என்கிற வார்த்தைக்கு அக்கிரமம் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கிலீஷ்ல இனிக்விட்டின்னு போட்டிருக்கிறாங்க. சில கான்டெம்பரரி வெர்ஷன்ல வந்து ரிபல்லியன்னு போட்டிருக்கிறாங்க. ரிபல்லியன்னா முரட்டாட்டம். முரட்டாட்டம்னா இது மனிதர்களுக்கு எதிரான முரட்டாட்டம் அல்ல, தேவனுக்கே எதிரான முரட்டாட்டமாக இருக்கிறது. ஆக இந்த அவான் என்பதற்காக அவர்கள் போட்டிருக்கிற வார்த்தை அக்கிரமம், முரட்டாட்டம் ஆஹ் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. ஆனாலும் அந்த அக்கிரமம் என்கிற வார்த்தைக்கு எபிரேய மொழியில் சொல்லப்பட்டிருக்கிற அவான் என்கிற வார்த்தையுடைய அர்த்தம் அதையும் தாண்டி மேலானதாக இருக்கிறது. சரி, அவான் என்பதற்கான அர்த்தம் என்ன? அவான் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை அக்கிரமம். அந்த அக்கிரமத்திற்கு வருகிற தண்டனை, அந்த அக்கிரமத்திற்கு வருகிற தீய விளைவுகள் எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. இந்த வசனத்தை பாருங்க. கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் இயேசுவின் மேல் விழ பண்ணினார். அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன? நம் எல்லோருடைய அவான்களையும், அப்படின்னா என்ன? நம் எல்லோருடைய அக்கிரமத்தையும், நம் எல்லாருடைய அக்கிரமத்தின் தண்டனையையும், நம் எல்லாருடைய அக்கிரமத்துடைய தீய விளைவுகளையும் இயேசுவின் மேல் விழ பண்ணினார். எல்லாமே இயேசுவின் மேல் வந்தது. இதுதான் அதற்கு அர்த்தமாக இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஜெபம் செய்வோமா? பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் இயேசு கிறிஸ்து எங்களுக்காக சிலுவையிலே செய்த தெய்வீக பரிமாற்றத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வேளையிலே கர்த்தர் தாமே இந்த செய்தியின் மூலம் எங்களோடு பேசும். இந்த காணொலி பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நாங்கள் இதன் மூலம் நீர் கொடுக்கிற தெய்வீக பரிமாற்றத்தை பெற்றுக்கொண்டு வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அதற்கான தண்டனையையும் அதற்கான தீய விளைவுகளையும் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே மூன்று நான்கு நான்கு ஐந்து வசனங்களிலே நாம் ஏற்கனவே வாசித்தோம். அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நோய்களை, நம்முடைய துக்கங்களை சுமந்தார், வலிகளை சுமந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாமோ அவர் கர்த்தரால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் அடிக்கப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் தண்டனை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கு ஐந்து வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இதே வசனத்தை தான் எடுத்து பேதுரு அவருடைய நிருபத்திலே கோடிட்டு காண்பிக்கிறார். அதாவது ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே அவர் எப்படி குறிப்பிட்டிருக்கிறார்?
நாம் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளாலே குணமாக குணமானோம் என்று சொல்லி போட்டிருக்கிறார். பாருங்களேன், என்ன அழகா சொல்லியிருக்கார். திரும்பவுமாக சொல்லுகிறேன், அந்த வசனத்தை நன்றாக கவனிங்கள். நாம் பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு இயேசுதாமே நம் தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளாலே குணமானோம். பாருங்கள், இங்கே ஒரு தெய்வீக பரிமாற்றம் நடந்திருக்கிறது என்பதை ஏற்கனவே நம்முடைய முன்னா முந்தைய காணொலியிலே குறிப்பிட்டிருக்கிறோம். என்ன அந்த தெய்வீக பரிமாற்றம்? நான் இருக்க வேண்டிய இடத்தில், அதாவது நான் இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் இயேசு கிறிஸ்து இருந்து என்னுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் அதற்குரிய தண்டனையையும் அதற்குரிய தீய விளைவுகளையும் ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்து தம்முடைய பாவமில்லாத கீழ்ப்படிதலின் மூலமாய் வருகிற எல்லா நன்மைகளையும் எனக்கு தந்தார். இதுதான் அந்த தெய்வீக பரிமாற்றம். அந்த தெய்வீக பரிமாற்றத்தின் கூறுகளைத்தான் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலாவது நாம் பார்த்தது என்ன? நான் மன்னிக்கப்படும்படிக்கு இயேசு தண்டனையை ஏற்றுக்கொண்டார். Jesus was punished that we might be forgiven. இது முதலாவது பரிமாற்றத்தின் கூறு, பரிமாற்றத்தின் முதல் கூறு அல்லது அம்சம். இரண்டாவது கூறு என்னன்னா, Jesus was wounded that we might be healed. நான் சுகமடையும்படிக்கு இயேசு காயப்பட்டார். இது இரண்டாவது கூறாக இருக்கிறது. மூன்றாவதாக இப்பொழுது ஒன்று பார்க்க போகிறோம். அது என்னன்னா, இயேசுவின் நீதியினால் நாம் நீதிமான்களாகும்படிக்கு, இயேசுவின் நீதியினால் நாம் நீதிமான்களாகும்படிக்கு நம்முடைய பாவங்களினால் அவர் பாவமாக்கப்பட்டார். இதுதான் அந்த மூன்றாவது கூறாக இருக்கிறது. தெய்வீக பரிமாற்றத்தின் மூன்றாவது அம்சம் அல்லது மூன்றாவது கூறு என்ன? இயேசுவின் நீதியினால் நாம் நீதிமான்களாகும்படிக்கு நம்முடைய பாவங்களினால் அவர் பாவமாக்கப்பட்டார். இதுதான் அந்த மூன்றாவது அம்சமாக இருக்கிறது. ஆங்கிலத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது, Jesus was made sin with our sinfulness. Jesus was made sin with our sinfulness that we might be made righteous with his righteousness. Jesus was made sin with our sinfulness that we might be made righteous with his righteousness. இதுதான் அந்த தெய்வீக பரிமாற்றம். இந்த பரிமாற்றத்திற்கான காரியத்தை நாம் இந்த வசனத்தில் வாசித்தோம். நாம் பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கே என்று சொல்லி வாசித்தோம். இன்னொரு காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்திலே இது ஏற்கனவே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதை வாசிப்போமா? ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்து. ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்து என்ன சொல்லுகிறது? கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமாவை குற்ற நிவாரண பலியாக ஒப்புக் கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்கள், இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டார். அவருடைய ஆத்துமா மரணத்தில் ஊற்றப்பட்டது. அவருடைய ஆத்துமா மரணத்தில் ஊற்றப்பட்டது. நாம் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படியாகத்தான் அவருடைய ஆத்துமா மரணத்தில் ஊற்றப்பட்டது. இந்த காரியத்தை நாம மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தின் ஒழுங்கு முறை நியமங்களின்படி அதை பார்க்க வேண்டும். பாருங்கள், பாவம் செய்தவன் அதற்கு பலியாக ஒரு ஆடையோ வெள்ளாட்டு கடாவையோ ஒரு காளையையோ ஆசாரியனிடத்தில் கொண்டு வர வேண்டும். ஆசாரியனிடத்தில் கொண்டு வந்து அவன் தன்னுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்வான். அந்த பா அந்த நேரத்தில் அறிக்கை செய்ய வேண்டும். பிரதான ஆசாரியன் பாவத்தை அறிக்கையினுடைய எல்லா பாவத்தையும் அதை அடையாளமாக ஆட்டுக்கு அல்லது அந்த பலிக்கடாவுக்கு காளைக்கு அதை மாற்றுவார். பிறகு அந்த பலிக்கடாவானது அல்லது காளையானது அல்லது எந்த மிருகமோ அது கொல்லப்படும் தண்டனையாக, இவனுடைய பாவத்திற்கு தண்டனை, அறிக்கையிட்டவனுடைய பாவத்திற்கு தண்டனையாக அது பலியாக்கப்படும். இதுதான் அந்த நிகழ்வு. இயேசு கிறிஸ்து தம்முடைய முன்னறிவின்படி இந்த காரியங்கள் எல்லாம் இயேசுதானே இந்த உலகத்தில் வந்து பலியாவதற்கு ஒரு முன் அடையாளமாக இவைகள் எல்லாவற்றையும் அனுமதித்திருந்தார். He allowed all these things as a foreshadow of what is going to happen in future. Yes, Jesus did it. He accomplished it. இயேசு கிறிஸ்து தமது ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினார். இந்த வசனத்தை நாம் ஏசாயா ஐம்பத்தி மூன்று பனிரெண்டிலே வாசிக்க கேட்போமா? ஐம்பத்தி மூன்று பனிரெண்டு, ஏசாயா ஐம்பத்தி மூன்று பனிரெண்டு இவ்வாறாக சொல்லுகிறது: அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அனைவருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினார், அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார், அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார், அதனாலே அநேக ஆத்துமாக்களை அவருக்கு பங்காக கொடுப்பார் என்று சொல்லி எல்லாம் இந்த வேதத்திலே நாம் வாசித்திருக்கிறோம். பாருங்கள், இயேசு கிறிஸ்து நாம் அவருடைய நீதியை பெறும்படிக்கு அவர் நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டார்.
இயேசுவின் ஆத்துமா நமக்காக மரணத்தில் ஊற்றப்பட்டது. அவரே பாவ நிவர்த்தி பலியாக இருக்கிறார். ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. அடுத்த வரியை நல்லா கவனிங்க. நம்முடைய பாவங்களை மாத்திரம் அல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. அவ்வளவுதான், இதுலயே எல்லாமே கவர் ஆயிடுச்சு. சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களுக்காக மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களுக்காகவும் பலியானார் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். இது அட்டோன்மெண்ட் சாக்ரிஃபைஸ். இங்கிலீஷ்ல he is the atoning sacrifice for our sins, not only for our sins but also for the sins of the whole world என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே வில்லியம் டிண்டேல் என்கிறவர் இந்த அட்டோன்மெண்ட் என்கிற வார்த்தையை அவர் தான் உருவாக்கினார். அட் ஒன் மென்ட் என்று சொல்லி அவர் போட்டிருக்கிறார். ஒரே பலியினால் இது நிறைவேறிற்று என்பதை குறிக்கும் வண்ணமாக, அதை ஒரே பாவ நிவர்த்தி என்பதை குறிக்கும் வண்ணமாக அதை அவர் உருவாக்கி இருக்கிறதை பார்க்கிறோம். எபிரேயர் பத்து பதினான்கு என்ன சொல்கிறது? பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை இயேசு கிறிஸ்து தமது ஒரே பலியினாலே என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. அப்படி ஒரே பலியினால் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். ரொம்ப முக்கியமான வார்த்தை என்னன்னு இதுல ஒரே என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார் என்கிற இரு வார்த்தைகள், பெர்ஃபெக்டட் ஃபார் எவர் என்கிற வார்த்தைகள் முக்கியமாக இருக்கிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து தம்முடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றினார், நம்மை ரட்சிப்புக்குள்ளாக, நம்மை பாவ மன்னிப்புக்குள்ளாக வழிநடத்துவதற்காக என்பதை நாம் பார்க்கிறோம். அதோடு மாத்திரமல்ல, இந்த ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்திலே சொல்லப்பட்டதல்லவா, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார், அவருடைய ஆத்துமா குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கப்படும் என்றெல்லாம் சொல்ல அந்த சொல்லப்பட்ட காரியத்தை இரண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஓராம் ஒன்றாவது வசனத்திலே முற்போக்கான அவருடைய முற்போக்கான காரியத்தோடு கூட பவுலடிகளார் அதை அருமையாக சொல்லுகிறார். என்ன அவர் சொல்லுகிறார்? நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை பாவமாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு அவர் இயேசுவை பாவமறியாத அவரை பாவமாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. God made him who had no sin to be sin for us, so that in him we might become the righteous of God. நல்லா கவனிங்க, இது எவனும் சம்பாதிக்கவே முடியாது.
எவனும் தன்னுடைய சொந்த முயற்சியினால் இந்த காரியத்தை சம்பாதிக்க முடியாது. பாவ மன்னிப்பை சொந்த முயற்சியினால் பெற்றுக்கொள்ள முடியாது. சொந்த முயற்சியினால் ஒருவனும் நீதிமானாக மாற முடியாது. இது தேவனால் உண்டாகிற ஈவாக இருக்கிறது. பாருங்கள், Jesus was made sin with our sinfulness that we might become righteous with his righteousness. இதுதான் தெய்வீக பரிமாற்றத்தின் மூன்றாவது கூறாக இருக்கிறது, மூன்றாவது அம்சமாக இருக்கிறது. எல்லாரும் அறிக்கை செய்வோமா? இயேசுவின் நீதியினால் நாம் நீதிமானாகும்படிக்கு நம்முடைய பாவத்தினால் இயேசு பாவமாக்கப்பட்டார். இதுதான் அந்த இது. இதை வந்து நாம அறிக்கை பண்ணி சொல்லுவோம். இயேசுவின் நீதியினால் நான் நீதிமானாகும்படிக்கு என்னுடைய பாவத்தினால் இயேசு பாவமாக்கப்பட்டார். திரும்ப சொல்லுங்க, இயேசு இயேசுவின் நீதியினால் நான் நீதிமானாகும்படிக்கு என்னுடைய பாவத்தினால் இயேசு பாவமாக்கப்பட்டார். திரும்ப இன்னொரு தடவை, இயேசுவின் நீதியினால் நான் நீதிமானாகும்படிக்கு என்னுடைய பாவத்தினால் இயேசு பாவமாக்கப்பட்டார். ஜெபம் செய்வோமா? பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான நாளுக்காக ஸ்தோத்திரம், இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து தாமே அவருடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினார். அவருடைய ஆத்துமா குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டது என்றெல்லாம் நாம் பார்த்தோமே, என்றெல்லாம் எங்களுக்கு கற்று தந்தீரே, உமக்கு நன்றி. மாத்திரமல்ல, நான் அவருக்குள் தேவனுடைய நீதியாக நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத இயேசு எனக்காய் பாவமாக்கப்பட்டார் என்றெல்லாம் நான் தெரிந்து கொண்டேனே, உமக்கு ஸ்தோத்திரம். இதை கேட்டவர்கள் பார்த்தவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கிறிஸ்து இயேசுவின் நீதி நாம் பெறும்படிக்கு கிறிஸ்து இயேசு நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு அவர் பாவமாக்கப்பட்டார் என்ற இந்த சத்தியத்தை நாங்கள் புரிந்து கொள்ள உதவி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் கொடுக்கிற தெய்வீக பரிமாற்றத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு உமக்கு ஏற்றவர்களாக வாழ உதவி செய்யும். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.